ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கதை உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து உண்மை கதை. 1994ல் நடந்த கதை. ஒரு மிடில் கிளாஸ் ஒரு அப்பா அம்மா, அவர் வந்து வேலையிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டார். தன்னுடைய வாழ்க்கை முழுதுமே வந்த ஊதியத்தை குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு படிக்க வச்சு அவங்கவுங்கள வந்து முறைப்படி திருமணம் வந்து செய்து கொடுக்குறார். அவரோட கடமையில் அவர் தவறாமல் பண்ணி கொடுத்துட்டார். தன்னால் இயன்ற வரை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. யாரோட உதவியும் எதிர்பார்க்காம, சொந்த பந்தங்கள் உதவி எதிர்பார்க்காம அவர் பண்ணி கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து கட்டி கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு எப்பயும் போல் அந்த 3 மாதம் சம்பிரதாயங்கள் வரும் இல்லைங்களா, அந்த தாலி பிரித்து கோக்கிறது, அந்த சம்பிரதாயத்துக்கு அந்த பொண்ணு அப்பா வீட்டுக்கு வராப்புல. பட் வந்து அவரால் அந்த சம்பிரதாயத்தை செய்ய முடியலை. ஏன்னா அப்போ தான் முடிஞ்ச கையோட இருக்கிறதெல்லாம் வலிச்சு வந்து திருமணத்துக்கு வந்து அவர் செலவு பண்ணிட்டாரு. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து தாலி பிரித்து கோக்கிற இது வந்து சம்பிரதாயத்தை பண்ண முடியல. அதனால அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா வந்து என்னால் இப்போ பண்ண முடியலம்மா, அதை வந்து அடுத்தது தீபாவளி ஏதோ பொங்கல் வரும்போது நான் உங்களுக்கு சேர்த்தி செஞ்சிடறேன் அந்த சம்பிரதாயத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறாரு. அந்த பொண்ணு போன பிறகு அங்கே வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை அங்கே வந்து சந்திக்குது. அது வந்து வேற விஷயம். பட் ஒரு நாள் வந்து அந்த தந்தை வந்து பொண்ணை பார்க்க வராரு வீட்டுக்கு. அந்த பொண்ணை பார்க்க வராரு, வந்து கூப்பிடுறாரு, வெளியில நின்று கூப்பிடுறாரு. அப்போ வந்து அந்த பொண்ணோட நாத்தனார் வந்து வெளியில வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு திரும்ப உள்ள வந்து அந்த பொண்ணோட மச்சாண்டார் ஒய்ஃப் இருக்கு இல்லைங்களா, அவங்க கிட்ட இந்த மாதிரி இவங்களோட அப்பா வெளியில நிற்கிறாரு, பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாத்தனார் போயிடுறாங்க. அவங்க வந்து வானும் அவங்கள கூப்பிடலை. அவங்க பாட்டுக்கும் சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு அவங்க பாட்டு உள்ளே போயிடுறாங்க. அந்த மச்சாண்டார் ஒய்ஃப் வந்து அந்த பொண்ணை வந்து கூப்பிடுறாப்புல, இந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து உன்னை வந்து பார்க்க வெளியில் நிற்கிறாரு, பார்த்து பேசிட்டு அப்படியே வெளியில் அனுப்பிடு, உள்ளே கூட்டிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு ஒன்று போடுறாங்க. அந்த பொண்ணு வந்து வராப்புல, வெளியில் வராப்புல பார்த்தா அந்த முகம் வாடின முகம், கலைந்த தலைமுடி, தூசி படிந்த அழுக்கு படிந்த மங்கலான சர்ட்டு வேஷ்டி, அந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் பார்த்தவொடனே இவளுக்கு எப்பயுமே அப்பா அப்படிதான் இருப்பார். இருந்தாலும் இப்போ ஒரு பயணத்திலிருந்து வந்திருக்கும் போது ஒரு வயதானவர் இல்லையா, ஒரு வெயில் நேரத்தில் ஒரு அந்த ஒரு சாப்பிட நேரத்தில் வந்திருக்கிறதுனா உடம்பு சோர்வு கொடுக்கும். பார்த்துட்டு அவளுக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு. என்ன இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உள்ள உத்தரவு போட்டாங்க, அப்படியே வந்தவளையே திருப்பி அனுப்புன்னு உத்தரவை போட்டுட்டாங்க.
வந்துட்டு வெளியில் வந்துட்டு, என்னப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. அந்த அந்த பொண்ணு வந்து உள்ள நடந்ததை அவங்க அப்பா கிட்ட சொல்லவும் முடியல. ஏன் சொன்னா தன்னோட தந்தை வருத்தப்படுவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல அந்த வேண்டாம், அந்த நம்ம கஷ்டம் நம்மளோடயே இருக்கட்டும் அப்படின்னு மனசுல போட்டுட்டு, அப்போ உள்ள வந்து இது வேலை நடந்துட்டு இருக்கு, க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் உள்ள போக முடியாது, வாங்க நம்ம வெளியில போகலான்னு சொல்லிட்டு ரோட்டுக்கு கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணு அப்பாவும் பேசுறாங்க. 10 நிமிஷம். வேற ஒன்றும் வந்து ஒரு காப்பி டீயோ அந்த பொண்ணால் வாங்கி கொடுக்க முடியல. அதனால சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு அம்மா எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அந்த அக்கா தங்கைகள்லாம் விசாரிச்சுட்டு தான் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த தந்தையை வந்து அனுப்புகிறோம். வந்த வழியே திருப்பி அனுப்புகிறோம். அந்த தந்தையானவர் அந்த பொண்ணை பார்த்த அந்த சந்தோஷத்தில் நடந்து போகிறாரு. போகும்போது அவளுக்கு தெரியுது, அந்த தடுமாற்றம் தெரியுது, வயசானவர் இது அந்த சிக்கல், தன்னை பொண்ணை பார்த்துட்டோம், ஆனாலும் அந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ வந்து ஒரு இது நடக்குதுன்னு தெரியுது. அதை வெளிக்காட்டாம தன்னை வந்து யாரும் உள்ள வாங்கன்னு நம்ம அந்த பொண்ணு கொடுத்தவங்க அந்த சம்மந்தி கூப்பிடலன்னு அந்த அவமானம் வந்து தெரியும். இருந்தாலும் அதை வெளிக்காட்டலாம ஒரு தளர்ந்த நடையோட திரும்பவும் வந்த வழியே பஸ்ஸில் ஏறி பயணம் போகிறாரு. இது உண்மையிலே நடந்த கதை. அந்த பொண்ணு அழுதுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறா. இதுதான் கதை. இதை நீங்கள் கேட்டுட்டு உங்கள் மனசு தோணுதில் கமெண்ட்ல பாஸ் பண்ணுங்க. Thank you.